கோட்சேவினுடைய வாரிசுகள் இந்தியாவில் ஆட்சி செய்து வரக்கூடிய நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நூதனமான வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கு என்னவென்றால், காந்தியை சுட்டுக் கொன்றது நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதி. அது எல்லாருக்குமே தெரியும். நாதுராம் கோட்சேயினுடைய துப்பாக்கியிலிருந்து 3 குண்டுகள் சென்று காந்தியினுடைய உடலை துளைக்கிறது. ஹே ராம் என்று சொல்லிக்கொண்டு காந்தி இறந்து போகிறார். இதுதான் நிகழ்வு. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்பது, காந்தி கோட்சேவினுடைய 3 குண்டுகளால் இறக்கவில்லை, மாறாக
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். கோட்சேவினுடைய வாரிசுகள் இந்தியாவில் ஆட்சி செய்து வரக்கூடிய நேரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நூதனமான வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கு என்னவென்றால், காந்தியை சுட்டுக் கொன்றது நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதி. அது எல்லாருக்குமே தெரியும். நாதுராம் கோட்சேயினுடைய துப்பாக்கியிலிருந்து 3 குண்டுகள் சென்று காந்தியினுடைய உடலை துளைக்கிறது. ஹே ராம் என்று சொல்லிக்கொண்டு காந்தி இறந்து போகிறார். இதுதான் நிகழ்வு. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கு என்பது, காந்தி கோட்சேவினுடைய 3 குண்டுகளால் இறக்கவில்லை, மாறாக 4வது ஒரு குண்டு காந்தியினுடைய உடலை துளைத்திருக்கிறது. அந்த குண்டு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், வேற யாரோ அதை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. இதுக்கான விடையை இறுதியில பார்ப்போம். ஒரு சின்ன வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும். 1915 தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு நம்முடைய காந்தி வருகிறார். 1919 காந்தி தலைமையிலான கிலாபத் இயக்கம் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் பற்றி படர்கிறது. அதுவரையிலும் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பு என்பது கொஞ்சம் குறைவாக இருந்தது. மிகப்பெரிய தலைவர்கள், மன்னர்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அது வேறு. ஆனால் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது. கிலாபத் இயக்கம் வந்ததற்கு பிறகு முஸ்லிம் மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்க ஆரம்பித்தார்கள். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே அதுவரையிலும் இல்லாத அளவிற்கான மிகப்பெரிய ஒற்றுமை இந்த கிலாபத் இயக்கத்திற்கு பிறகு தென்பட ஆரம்பிக்கிறது. இது இந்து மகா சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சவார்கருக்கு அவ்வளவு பிடிக்கல. ஏன்னா காந்தி தலைமையிலான கிலாபத் இயக்கம், அதை தொடர்ந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமை, இது சவர்க்கருடைய மண்டையில் இருக்கக்கூடிய பார்ப்பனிய நாடு என்கிற சித்தாந்தத்திற்கு ஆப்பு வச்சிரும் அப்படின்னு சவர்க்கர் பயப்படுகிறார். உடனடியாக சவர்க்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, தொடர்ந்து காந்தியை பற்றி மிக மோசமாக எழுதி கொண்டே இருக்கிறார். ஆனா அது பத்தாது. ஏன்னா காந்தியை சவார்க்கருடைய எழுத்துக்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா காந்திக்கு நாட்கள் செல்ல செல்ல இந்திய மக்கள் சாதி மத இனம் மொழி கடந்த அந்த தலைவருக்கு பின்னால் அணிதிரள ஆரம்பிக்கிறார். பிரிட்டிஷ்காரங்களே திகைச்சு போய் நிற்கிறாங்க. எப்படா இப்படி ஒரு சாதாரண மனுஷன், அதாவது ஒரு கோவணம் உடுத்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன், அவருக்கு பின்னாடி இவ்வளவு கோடி மக்கள் அணிதிரள்கிறா, அவருடைய பேச்சுக்கு கட்டுப்படுறாங்க, என்ன மேஜிக்கடா இது அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் சிந்திச்சுட்டு இருக்கிறான். இப்ப இந்த நேரத்துல வேற என்ன பண்றது? இந்த இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு ஊறு விளைவிக்க வேண்டும், இதுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். அதுக்கு சவர்க்கர் வந்து ஒரு திட்டம் போடுறாரு. என்ன திட்டம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அன்றைக்கு மும்பைக்கு பக்கத்துல இருந்தக்கூடிய ஒரு ஹைதராபாத் மாகாணம். ஹைதராபாத் மாகாணம்ங்கிறது ஒரு முஸ்லிம் மன்னரால், ஒரு நிஜாம் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் மன்னரால் ஆட்சிக்குள்ள இருந்த ஒரு மாகாணம் அது. இந்த மாகாணத்துல முஸ்லிம் மன்னர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் இந்த மாகாணத்துல அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் யாரு? நிறைய பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்துக்கள் தான். பெரும்பாலான மக்கள் இந்துக்களாக இருக்கக்கூடிய ஹைதராபாத் மாகாணத்தில் தலைமை பொறுப்பில் மன்னராக ஒரு முஸ்லீம் இருக்கிறார். இதை சவர்க்கருடைய இந்து மகாசபை எப்படி அரசியலாக்கலாம், இதை வைத்து எப்படி நம்முடைய ஆதரவை பெருக்கலாம், ஒரு கலவரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போடுறாங்க. அதனுடைய ஒரு விளைவாகத்தான் நீங்க பாத்தீங்கன்னா மும்பையிலிருந்து 2-3 பேட்ச் ஆட்கள் இந்த ஹைதராபாத்தை நோக்கி வர்றாங்க, பிரச்சனை உருவாக்குறதுக்கு வர்றாங்க. 2-3 பேட்ச் வர்றாங்க. உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்றேன். இப்ப வைக்கம் போராட்டம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வைக்கம் போராட்டம், ஆலய நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களால் தான் முதல்ல எடுக்கப்பட்டது. அதன் பிறகுதான் நம்முடைய தந்தை பெரியார் செல்கிறார், நம்முடைய தேச தந்தை காந்தி அங்கே செல்கிறார். உள்ளூர்ல வெடித்த போராட்டத்திற்கு காந்தி, பெரியார் மாதிரியான மகத்தான தலைவர்கள் எல்லாம் போய் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது ஒரு மகத்தான வெற்றி பெறுகிறது. ஆனால் ஹைதராபாத் மாகாணத்தை ஒரு முஸ்லீம் மன்னர் ஆட்சி செய்து வந்தாலும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் சிறப்பாக தான் ஆட்சி செய்கிறார், அவர்களுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் கிடையாது. அந்த முஸ்லீம் மன்னர் மேல ஹைதராபாத்தில் இருந்த எந்த இந்துக்களுக்கும் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனா அது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்து மகா சபையினுடைய இந்த ஒரு குரூப் ஒவ்வொன்னா இங்க வர ஆரம்பிக்குது இல்லையா? அதுல வந்த முதல் குரூப்பினுடைய தலைமை பொறுப்பை யாருக்கு கொடுத்திருந்தார்கள் என்றால் அவர்தான் நாதுராம் கோட்சே. கோட்சே வருகிறார், இங்க வந்து பிரச்சனை உருவாக்குறாரு. ஹைதராபாத் மன்னர் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி 1 வருட சிறை தண்டனை. ஆனா 9 மாசத்திலேயே கோட்சேவை வெளியே விட்டுறாங்க. ஏன்னா ஹைதராபாத் நிஜாம் மன்னர் ரொம்ப நல்லவர் போல இருக்கு, கோட்சேவை வெளியே விட்டுறாங்க. இப்படித்தான் கோட்சே என்று சொல்லக்கூடிய நபர் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக, அதாவது பேசப்படுகிற நபராக மாறக்கூடிய இடம் தான். இதன் பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. நம்முடைய மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற பயங்கரவாதி நாதுராம் கோட்சே அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நேரத்துல நான் ஒரு செய்தியை சொல்லணும். அதாவது 1994 கோபால் கோட்சே, நாதுராம் கோட்சேனுடைய தம்பி, ஃப்ரண்ட் லைனுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அது வந்து இன்னைக்கும் ஆவணமாக இருக்கிறது. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் போது நாங்க RSSல கிடையாது அப்படின்னு சொல்றீங்களே, அது ஏன் நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு கோபால் கோட்சே சொல்றது, கோல்வால்கரையும் RSSையும் காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்கள் பொய் சொன்னோம் அப்படின்னு கோபால் கோட்சே சொல்றார். கோபால் கோட்சே இன்னொரு செய்தியை சொல்றார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் வீட்டில் இருந்ததை விட கூடுதலாக RSS சாகாக்களில் தான் நாங்கள் இருந்திருக்கிறோம் என்று நாதுராம் கோட்சே, காந்தியை சுட்டுக் கொண்ட நாதுராம் கோட்சேயினுடைய சகோதரர் கோபால் கோட்சே ஃப்ரண்ட் லைனுக்கு கொடுத்த பத்திரிகையில கொட்டை எழுத்துல போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு செய்தியை சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, அத்வானி ஒரு கோழை அப்படின்னு அதுல சொல்றாரு. ஏன் அத்வானி ஒரு கோழை அப்படின்னு சொல்றான்னா, நாதுராம் கோட்சேயை ஒரு மிகப்பெரிய தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு, அவரை பற்றி வெளியே சொல்வதற்கு இவர்கள் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அத்வானியை போன்றவர்கள் எல்லாம் கோழைகள் அப்படின்னு அந்த பேட்டியில சொல்றார். இப்ப நான் எதற்காக இந்த பதிவை சொல்றேன் அப்படின்னா, தேர்தலில் நாம் வாக்களிக்க போகிறோம். தேர்தலில் வாக்களிப்பதற்கு முன்னால் இது போன்ற வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் ஒரு காலத்தில் கோட்சே என்று சொல்லக்கூடியவன் இந்திய மக்களை பொறுத்தவரையிலும் பயங்கரவாதி. ஆனால் இன்றைக்கு கோட்சே என்று சொல்லக்கூடிய நபர், அதாவது மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற இந்தியாவினுடைய முதல் பயங்கரவாதி கோட்சே இன்றைக்கு வழிபாட்டுக்குரியவராக RSS சங்க பரிவாரங்களால் இவர்களுடைய ஆட்சியில் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இது காந்தியினுடைய நாடா அல்லது கோட்சேவினுடைய நாடா? காந்தியினுடைய ராமன் வேறு, கோட்சேவினுடைய ராமன் வேறு. நம்முடைய உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நமக்கு எல்லாருக்குமே ராம் ஓகே. ஆனால் பாஜகவிற்கு இருக்கிறது நாதுராம். அது வந்து ரொம்ப அழகாக ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். அதனால நான் இப்ப என்ன சொல்றேன்னா, வாக்களிப்பதற்கு முன்னால் இது போன்ற வரலாறுகளை தெரிந்து கொள்வது நல்லது. ஏன்னா நம்ம வாக்களிக்க போறது அப்படிங்கிறது நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறைக்காகவும் சேர்த்துத்தான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.